வணக்கம். இன்றைய திருவாசக பாடல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கின்றேன். மாணிக்க வாசகர் எல்லா பிறப்பும் பிறந்து விட்டார். இறைவனிடம் சொல்கிறார் சொல்கிறார் நான் எல்லா பிறப்பும் பிறந்துட்டேன், இன்னைக்கு உன்னுடைய பொன்னடிகளை கண்டு வீடு பேர் அடைந்தேன் அப்படின்னு சொல்றார் மாணிக்க வாசகர். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தே எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றே. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஐயா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே நுண்ணியனே. எல்லா பிறப்பும் பிறந்துட்டேன், இன்னைக்கு உன்னுடைய பொன்னடிகளை கண்டு வீடு பேர் அடைந்தேன். விடை விடையில் ஏறி, அதாவது விடைப்பாகா விடையில் ஏறி நந்தியில் ஏறி உலா வரும் நாயகனே, விடைப்பாகா வேதங்களைந்தும் வேதங்களைந்தும் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை, ஆழ்ந்து ஆழமாகவும் ஆழ்ந்து அகன்ற இந்த வேதங்களெல்லாம் உன்னை ஆழ்ந்து ரொம்ப தெளிவாக நினைத்து ஆழ்ந்து அகன்ற உன்னை விரிவாகவும் நினைத்து உன்னை அறிந்த இந்த வேதங்கள் நீ நுண்ணியனாக இருக்கின்றாய் என்று சிவபெருமானை மாணிக்க வாசகர் மனமுருகி பாடுகிறார். இன்றைய தினத்தில் திருவாசக பாடல் இப்பொழுது நாம் கண்டோம். கல்வி கதவுக்கு உங்கள் ஆதரவை தெரிவிங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. தினம் ஒரு திருவாசகம் உங்கள் செவியில் வரும் என்பதை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.